பரலோகத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் மனுஷன் செஞ்சது இருக்கு. பரலோகத்துல இருக்கிற மீதி எல்லாமே யார் செஞ்சது? தேவன் உருவாக்கினது. மனிதன் உருவாக்குன ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பரலோகத்துல இருக்கு. என்ன தெரியுங்களா? என் இயேசுவோட காயங்கள். மனிதன் உருவாக்குன ஒரு தழும்பு அது பரலோகத்தில் இருக்குமே ஆனால் அதை நம்ம மேல வச்ச அன்பு, என்னை நேசிக்கிறாருன்னு சொல்றதுக்கான சாட்சி பரலோகத்தில் இருக்கு.
அழியாமல் அணைத்துக் கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவா.